வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி நாம் இந்த எல்லோ கலர் ரோஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் ஆல்ரெடி சக்கர் டீட்டெயில் பற்றி அப்டேட் பண்ணியிருந்த ஒரு வீடியோவில். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி விட்டதுனால இது எவ்வளோ ரோஸ் பூத்துருக்குன்னு மட்டும் பாருங்கள். என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். 3 ரோஸ் பூத்துருக்கு, பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த சக்கரை வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி ரோஸ் செடியெல்லாம் பூக்கும். உங்களுக்கு நான் போன வீடியோவில் காமிச்சிருந்தேன். இந்த தான் நான் கட் பண்ணி விட்டது. எனக்கு தெரிஞ்சு இதுவுமே ஒரு சக்கர் தான் நினைக்கிறேன். ஸோ இந்த கிளையும் இந்த பிரான்ச்சையும் நான் கம்ப்ளீட்டாக வெட்டினோம். அப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், அதாவது நம்ம வெட்டினா தவிர மித்த இருக்கிற இடத்துல வந்து புதுசாக ஒரு பிரான்ச் இதாகி அதுலேருந்து பூ மட்டும் வைக்கிது. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சக்கர் பிரான்ச்சு தான். இங்கே பாருங்கள், இன்னுமே இந்த இலை வந்து பெருசாக 7 இலையாக போயிட்டே தான் இருக்குது. ஸோ நான் இதை வந்து இந்த பிரான்ச்சையும் நான் கம்ப்ளீட்டாக வெட்டணும். இல்லைன்னா இது வந்து இதில் இருக்க ஊட்டச்சத்து, மண்ணில் இருக்க ஊட்டச்சத்து, நியூட்ரிஷன்ஸ் எல்லாத்தையும் இதை எடுத்துகிட்டு செடியை வளர விடாது. ஸோ இதே செடியில் தான் இதுவும் இருக்குது. ஸோ இதை நான் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விடணும். அதே சேம் டைம்ஸ் இந்த சைடு பார்த்திங்கன்னா அழகான எல்லோ ரோஸ் நமக்கு பூத்துருக்கு. ஸோ ஒரு update video வை தான் நான் இதை போடுறேன். உங்களுக்கு எப்படி வந்திருக்கு, நான் கட் பண்ணி விட்ட பின்னாடி எப்படி பூத்துருக்குன்றத உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்போர்ட் பண்ணல, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கார்டனிங் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸை போஸ்ட் பண்ணலான் இருக்கேன். Thank you so much. Thank you.